முள்ளங்கி பாருங்கள், ரெண்டு முள்ளங்கியை தோல் சீவிட்டு துருவி எடுத்து வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி தேங்காய் துருவல் மாதிரி நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் சூடானது இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், கடலைப்பருப்பு, இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, ரெண்டு வரமிளகா, பெருங்காயத்தூள் கொஞ்சம். இது பொரியும் போதே ஒரு கொத்து கருவேப்பிலை. எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம் நீள வாக்கில், அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது இது கூட பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு ஆட் பண்ணிட்டேன். முந்திரி பருப்பு சேர்த்திட்டு வதங்கினதுமே ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அது கூட ஆட் பண்ணிடலாம். கட் பண்ண இஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட முள்ளங்கி துருவலை ஆட் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். லோ ஃப்ளேம்லேயே அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். பாருங்கள், முள்ளங்கி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி பாருங்கள், கலரே பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு வடித்த சாதம் சேர்த்துக்கிறேன். இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. முள்ளங்கியில் பார்த்திங்கன்னா நிறையா சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்திங்கன்னா விட்டமின், கால்சியம், இரும்பு சத்தெல்லாம் இருக்குது. அது இல்லாமல் நீர் சத்தெல்லாம் அதிகமாக இருக்குது. முள்ளங்கி பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை துருவிட்டு தோல் நீக்கிட்டு துருவிட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். முள்ளங்கியில் பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு வச்சுருப்போம், கூட்டு வச்சுருப்போம், பொரியல் வச்சுருப்போம். இது போல் ஒரு சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இந்த சாதம் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை முந்திரி பருப்புலாம் ஆட் பண்ணியிருக்காட்டி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்துடலாம். சாதத்தை போட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுக்கு முள்ளங்கி சாதம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.